இப்படியே போச்சுன்னா இந்த ஊர்ல ரொம்ப நாளைக்கு வேலை பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ஏன்?
ஏதாவது டிரான்ஸ்ஃபரா என்ன?
என்ன?
இல்ல வாய்க்கு ருசியா ஏதாவது வாங்கி சாப்பிடலான்னு நினைச்சு கேட்டேன், அதான்.
ம்,
ஏங்க, பாப்பா இன்னைக்கு என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னா.
என்ன விஷயம்?
அவ வரைஞ்சிருக்கிறத கொஞ்சம் பாருங்களேன்.
காட்டு. நல்லா இருக்கே.
நானும் இது மாதிரி ஸ்கூலுக்கு போகணும்.
என்ன?
நானும் இந்த மாதிரி ஸ்கூலுக்கு போகணும்.
<laughs> அதுக்கு என்னம்மா, நம்ம சூப்பரா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்ந்துருவோம். என்ன சொல்ற?
ஒரு வழியா அவளே நம்ம கிட்ட சொல்லிட்டா.
அவளே வாயை திறந்து சொல்வான் தானே இவ்வளவு நாளா காத்துக்கிட்டு இருந்தோம். <laughs> என்ன செல்லக்குட்டி?
இப்பயாச்சும் உனக்கு நல்ல புத்தி வந்துச்சு. ஒன்னு பண்ணலாம், பாப்பாக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சு பாஸ் ஆயிட்டானா அவளுக்கு ஏத்த கிளாஸ் ரூம்ல உட்கார வச்சிடலாம், சரியா?
சரி sir.
What's your name?
I am India.
நான் சொன்னேன்ல, கரெக்டான வயசுல ஸ்கூலுக்கு அனுப்பலனா இப்படித்தான். உன்னோட பேரை கேட்டா இந்த நாட்டோட பேரை சொல்ற?
No sir, my name is India.
ஆ, அட என்னப்பா இது?
இதை விட வெரைட்டியா இன்னொரு பேர் தான் இவர் முதல்ல யோசிச்சாரு, கிரிமுகி.
கிரிமுகியா?
கிறிஸ்டின், முஸ்லீம், ஹிந்து, அப்புறம் எந்த மதமும் தேவையில்லைன்னு முடிவெடுத்துட்டோம்.
இவன் சின்ன வயசுல இருந்தே வித்தியாசமானவன். தினம் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சா கொலஸ்ட்ரால் ஏறுமான்னு கேட்டவன் இவன். அப்புறம் சோமா, எக்ஸாம் என்னைக்குன்னு நான் சொல்றேன்.
ம், ஆ சரி சார்.
ம், சரி.
சரிங்க சார்.
ஹாய் அப்பா.
ம்,
உன்னோட பேகுக்கு என்னடா ஆச்சு?
அம்மா, இது என் பேக் இல்லை.
ஆ,
அட்மிஷன் கிடைச்சதுங்களா?
ஆ, இப்போ நீ தான் போடணும்.
ஆ, ஜார்ஜ் சார் என்ன ஆஃபீஸில் வந்து பார்க்க சொல்லியிருக்காரு. அன்னைக்கு இவ எழுதின எக்ஸாமில் இவ ஏ கிரேட் வாங்கியிருக்கா. முடிஞ்சா நாளைக்கே ஸ்கூலுக்கு வர சொல்லியிருக்காங்க.
அச்சச்சோ, நாளையில இருந்து நான் யாரு கூட விளையாடுவேன்?
பாட்டி, நீங்க நைட்டு பாக்குற சீரியலை திரும்ப காலையில உட்காந்து பாருங்க.
ஆ,
அப்பா, எனக்கு ஒரு சின்ன டவுட்.
ம்,
வீணா சொல்றா நீங்களும் அம்மாவை கட்டி பிடிச்சதுக்கு அப்புறம் தான் நான் பிறந்தேன்னு, அது உண்மையாப்பா?
என்ன பேச்சு இது? ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடி எப்படி எல்லாம் பேசுறா?
உங்ககிட்ட நான் முன்னாடியே சொன்னல, இதை பத்தியெல்லாம் பேசக்கூடாதுன்னு.
ஏய், குழந்தை ஒரு விஷயம் கேட்குதுன்னா நம்ம சொல்லிக் கொடுக்காம யார் சொல்லிக் கொடுப்பா ஷாலினி?
இங்க பாருங்க, வேண்டாம், தேவையில்லாதெல்லாம் சொல்லி கொடுக்காதீங்க.
வாயைத் திறந்தாலே கேள்வி கேட்க ஒரு புள்ள, அதுக்கேத்த மாதிரி பதில் சொல்றதுக்கு அவளுக்கு ஒரு அப்பன்.
செல்லக்குட்டி, அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சதால நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் அன்பா ஒன்றா இருந்ததால அம்மா வயித்துல நீ உருவான.
அப்படி அம்மா வயிற்றுல இருக்கும்போது நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிச்சீங்க. நீ வயிற்றுல உருளும் போது உன் குட்டி குட்டி காலை வச்சு அம்மா வயிற்றுல உதைக்கும் போது அந்த வலியை அம்மா சந்தோஷமா ஏற்றுக்கிட்டு பத்து மாசம் உன்னை சுமந்து நல்லபடியாக பெத்தெடுத்தா. அவளோட வலியையும் வேதனையையும் பொறுத்துக்கிட்டு நீ நல்லபடியா ஆரோக்கியமா பிறக்கணுன்ற அவளோட தவிப்பையும் கூட இருந்து பார்த்தவன் தான் உங்க அப்பா. தான் குழந்தைக்காக அம்மா எதை வேணாலும் தியாகம் பண்ணுவாங்க. அவங்கள எப்பவுமே அழவிடக்கூடாது. காலை தூக்கி அடி, நல்லா நல்லா அடிக்கணும். அப்படியே தான்.
அப்பா உடம்பெல்லாம் அரிக்குதுப்பா.
ஆ, என்ன
என்ன பண்ற? ஏமாத்துற வேலைலாம் வச்சுக்காத.
நான் ஏமாத்தல, நீங்களே பாருங்க.
என்ன இப்படி ஆயிருக்கு?
டேய் சோமா, இதை கொஞ்சம் பாருடா.
ஆ ஆ பிரசிடென்ட்டோட ஃபேக்டரி கழிவு தான் ஏரி தண்ணியில் கலந்துருக்கு போல.
சரி போதும், முதல்ல ரெண்டு பேரும் மேலே வாங்க.
வாச்சலம் போலாம். வீட்டுக்கு போயிட்டு லேசா மஞ்சள் தண்ணி குடிச்சா போதும்.
அதெல்லாம் தேவையில்லை, கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் தேய்ச்சி விடு போதும். புரியுதா?
சோமண்ண, உங்களை சீக்கிரமா ஆபீஸ்க்கு வர சொன்னாங்கண்ணே.
ஆ, எதுக்குடா?
தெரிலண்ணே.